அஸ்ஸலாமு அலைக்கும். மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றுத் தொடர் ஐந்தாவது நாளாக இன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்துவிட வேண்டும் என்ற திட்டம் வகுக்கப்பட்டது அல்லாஹ்வின் அனுமதியோடு நபிக்கு தெரிந்தது. இதை அறிந்து கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது சொத்து, சுகம், வீடு, வாசல் அனைத்தையும் அப்படியே போட்டுவிட்டு எளிதாக எடுத்துச் செல்ல இயன்ற தங்க நாணயங்களை மட்டுமே எடுத்துக்கொண்டு தம் தோழர் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களோடு மதீனா என்ற நகர் நோக்கி தியாக பயணம் மேற்கொண்டார். நாற்பதாம் வயதில் ஆரம்பித்த மக்கா வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஐம்பத்தி மூணாவது வயது வரை நீடித்தது. நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவில் இருந்தபோது அவர்களது கொள்கை பிரச்சாரம் பற்றி கேள்விப்பட்டு மதீனாவில் இருந்து சிலர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏற்கனவே சந்தித்திருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய கொள்கை விளக்கத்தை அவர்கள் ஏற்றிருந்தார்கள். மக்காவில் வசிக்க முடியாத நிலை ஏற்பட்டால் நீங்கள் எந்த தயக்கமும் இன்றி மதீனா வரலாம், எங்கள் உயிரை கொடுத்தாவது உங்களை நாங்கள் காப்போம் என்று அந்த மதீனாவில் இருந்த ஏற்கனவே இஸ்லாத்தை இணைந்து கொண்டவர்கள் நபியை பார்த்து உறுதிமொழியும் கொடுத்திருந்தார்கள். மதீனா சென்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனை செய்த ஒரு கடவுள் கொள்கையை அவர்கள் பிரச்சாரம் செய்து ஓர் அளவு ஒரு சிலர்கள் இஸ்லாத்தை ஏற்றும் இருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு புறப்பட்டார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது போல அந்த ஊரில் மகத்தான வரவேற்பு அவர்களுக்கு காத்திருந்தது. அந்த ஊர் மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரச்சாரம் செய்த கொள்கையும் ஏற்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தங்களின் தலைவராகவும் ஏற்றுக்கொண்டார்கள். மதீனா நகரின் அங்குள்ள மக்கள் மட்டுமல்லாமல் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்வி கேள்விப்பட்டு கூட்டம் கூட்டமாக வந்து அவர்களை சந்தித்து அவர்களின் கரத்தால் இஸ்லாத்தில் இணைந்து கொண்டார்கள்.
தமது அறுபத்தி மூன்றாவது வயதில் மதினாவில் மரணிக்கும் போது இன்றைய இந்தியாவை விட அதிக நிலப்பரப்பை தமது ஆளுமையின் கீழ் நாயகம் கொண்டு வந்திருந்தார்கள். இந்தியா போன்ற பெரும் நிலப்பரப்பை ஒரு நாடாக ஆக்குவதற்கு எண்ணூறு ஆண்டுகால முஸ்லிம்களின் ஆட்சியும் இருநூறு ஆண்டுகால வெள்ளையர்களின் ஆட்சியும் ஆக ஆயிரம் ஆண்டுகள் தேவைப்பட்டன. ஆயிரம் ஆண்டுகளில் உருவாக்கப்பட வேண்டிய ஒரு அகண்ட ராஜ்யத்தை பத்தே ஆண்டுகளில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கினார்கள். அதுவும் அடக்குமுறையினால் இல்லாமல் தமது கொள்கை பிரச்சாரத்தின் மூலம் மக்களை வென்றெடுத்து இந்த ராஜ்யத்தை உருவாக்கினார்கள். இத்தகைய சாம்ராஜ்யம் நாயகத்துக்கு முன்போ அதற்கு பின்போ உலகத்தில் எங்குமே ஏற்பட்டதில்லை என்று கூறலாம். நாயகம் அவர்கள் மதினாவிற்கு வந்த காலகட்டத்தில் இத்தாலியும் பாரசீகமும் உலகத்தில் மிகவும் வலிமை மிக்க நாடுகளாக இருந்தன. உலகின் மிகப்பெரிய வல்லரசுகளாக இந்த இரண்டு நாடுகளும் இருந்தன. ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தே ஆண்டுகளில் தமது ராஜ்யத்தை உலகின் ஒரே வல்லரசாக உயர்த்தினார்கள் அல்லாஹுவின் அனுமதியோடு. அன்றைக்கு உலகில் மிகவும் வலிமைமிக்க இராணுவ பலம் கொண்டதாகவும் கூலிக்காக பணி செய்யாத வீரர்களை கொண்டதாகவும் நபிகள் நாயகத்தின் இராணுவம் இருந்தது. அதுபோல் அதிக அதிகாரம் பெற்ற தலைவராகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.